சிவனும் முருகனும் இந்துவா? இயேசு கிறிஸ்தவரா யூதரா? 3 ஆணியை புடுங்க முடியாதவன் உங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு பலவானா இருப்பானா அப்படின்னு கேட்டிருக்கணும். வள்ளலார் பெருமானும் நெத்தியில எப்பயும் திருநூறோட இருப்பாரு. அவர் இந்த திராவிட ஆட்சியில் இப்ப என்ன செய்றாங்க, நெத்தியில திருநூறு இல்லாமல் போட்டுட்டு இருக்காங்க. தமிழர்களை முட்டாள்களாக நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க. சிவனும் முருகனும் இந்துவா அப்படின்ட்டு செபஸ்டியான் சைமன் இந்த சீமான் கேட்டிருக்காரு.
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த பெருமக்கள்கிட்ட, முருகன் சிவன் இந்து கடவுளா? முருகனும் சிவனும் மாயவனும் இந்துவா?
அவர் என்ன கேட்டிருக்கணும், இயேசு கிறிஸ்தவரா யூதரா அப்படின்னு கேட்டிருக்கணும். ஏன்னா அவன் பிறப்பில் கிறிஸ்தவன் சீமான். அப்ப கேட்க வேண்டிய கேள்வி என்ன, இயேசு வந்து கிறிஸ்தவரா இல்லைன்னா யூதரான்னு கேட்டிருக்கணும். இல்லை இன்னொன்னு கேட்கலாம், 3 ஆணியை புடுங்க முடியாதவன் உங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு பலவானா இருப்பானா அப்படின்னு கேட்டிருக்கணும். அதையும் கேட்கல. அவன் நேரம் எங்க வந்து அந்த நாய் வாய் வைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா,
முருகனும் சிவனும் மாயவனும் இந்துவா?
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இந்த அந்நிய மதத்துக்கு விலை போன இந்த எச்சை பதர்கள் என்ன செஞ்சு, ஃபர்ஸ்ட் திருவள்ளுவர் வந்து இப்போ அவர் கிறிஸ்தவரா இந்துவா அப்படின்ட்டு கேள்வி, அவர் வந்து கிறிஸ்தவர், திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவர் சொல்லிட்டு இருக்குதுங்க. அடுத்து யார்கிட்ட போனாங்க, வள்ளலார் பெருமான்கிட்ட போனாங்க. வள்ளலார் பெருமான் நெத்தியில எப்பயும் திருநூறோட இருப்பாரு. அவர் இந்த திராவிட ஆட்சியில் இப்ப என்ன செய்றாங்க, நெத்தியில திருநூறு இல்லாமல் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவரு அடுத்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஔவையார் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்லுமா பயங்கர கூட்டத்திலிருந்து வெளியே வந்து மனிதநேய மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சு இப்போ எம்எல்ஏவா இருக்கிற பாபநாசத்தில் இருக்கிற அந்த பேராசிரியர் ஜவஹர்லா கேட்டுன்னு சொல்லியிருந்தார், ஔவையார் வந்து முஸ்லீம் அப்படின்ட்டு. ஏன்னா ஔவையார் பிறக்கும் முஸ்லீம் மதமே கிடையாது பிறக்கும்போது. அப்போ இதெல்லாம் என்னன்னா தமிழர்களை முட்டாள்களாக நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஏன்னா கிறிஸ்தவம் பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சிவனும் முருகனும் இருக்காங்க. சிவபுராணம் வந்து 7வது நூற்றாண்டுல பாடப்பட்டிருக்குது. அதே காலகட்டத்தில் முருகர் இருந்திருக்காரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் இந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் சொன்னானா. ஏன்னா வெள்ளைக்காரன் எப்படி சொல்றது, வெள்ளைக்காரன் மதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்து மதம் பிறந்துருச்சு. அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா இந்து மதத்தை இழிவுபடுத்துவது. அதுக்கு எந்த வழியெல்லாம் இது பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சிவனும் முருகனும் இந்து இல்லை அப்படின்னா கிறிஸ்தவர்களா? இவர் சொல்றாரு, இந்த பிரபாகரன் தலைவராக கொண்டுட்டு இருக்காரு, அவர் வந்து முஸ்லீம்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய படையில முஸ்லீம்களே கிடையாது இதுல ஈழத்துல போர் நடக்கும்போதெல்லாம். அப்போ இவர் இதை ஏத்துப்பாரு இங்க? நீ அதை இங்க கேள்வி கேளுறா, முஸ்லீம்கள் தமிழர்களான்னு கேளு, இல்லை இயேசு வந்து யூதரா இல்லை கிறிஸ்தவரா கேளு, உன் மதத்தில் உள்ளதை போய் பார், இல்லை ஆண்மை இருந்தால் முஸ்லீம் மதத்தை கேட்டுப்பார், வைப்பான் பாம்பு முஸ்லீம் மதத்தை கேட்டுப்பார். ஏன்னா எவ்வளோ அடிச்சாலும் திருப்பி கேட்க மாட்டோம், என்ன வேணாலும் பண்ணிட்டு போடாக்க. திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏற்ற விடாம பண்றதுலேருந்து இவங்களுக்கு வந்து தைரியம் அதிகமாயிடுச்சு. திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏற்ற விடாம பண்ணாலும் இவங்க அடிமையை தான் போயிட்டு இருக்காங்க, என்ன எவனும் ஏற்று கேள்வி கேட்க மாட்டேங்கிறான், அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் கேட்கல அப்படின்ட்டு. ஆனால் மக்கள் உள்ள குமுறலோட இருக்காங்க. அந்த உள்ளத்தில் எரியிற தீ வந்து வெளியே வரும் பொழுது பஸ்மம் ஆயிருவீங்க நீங்கெல்லாம். கட்சியே இல்லாமல் போக போகுது உங்களுக்கெல்லாம். நான் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மக்கள் வந்து பேசாமல் போயிட்டு இருக்காங்க, இந்துக்கள் வந்து பேசாமல் போயிட்டு இருக்காங்க. நான் இந்துக்கள் ஒரு பழக்கம் உண்டு, அந்த நாய் சூரியனை பார்த்து குலைச்சிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்துக்கள் கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாய் தெருவில் சுத்தாது. இந்த மாதிரி இந்து மதத்தை பார்த்து குலைக்கிற நாய்.